வேலை கிடைத்துவிட்டது என செல்போனின் நண்பர்களிடம் பேசியபடி தற்காலிக ஓட்டுநர் ஒருவர் பேருந்தை இயக்கினார். கடலூரிலிருந்து விருத்தாச்சலம் நோக்கிச் சென்ற அரசு பேருந்தை செல்போனில் பேசியவாறு தற்காலிக ஓட்டுநர் ஓட்டினார். பேருந்து தான் ஓட்டுவதற்கு சரியாக இல்லை என்றும் இன்றிடம் இன்றுடன் அந்த பேருந்தை விட்டுவிடுவேன் என்று அவர் கூறிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இதனிடையே கடலூரில் இருந்து உளுந்தூர்பேட்டைக்கு வேறொரு தற்காலிக ஓட்டுநர் இயக்கிய அரசு பேருந்து கார் மீது மோதி விபத்திற்குள்ளானது.
வேணாம் சார். அப்படிலாம் இல்லை சார், நான் சும்மா தான் சார் வந்தேன். நான் இல்லை சார், சும்மா காலைல தான் சார் வந்து. இல்லை சார், காலைல தான் சார் நான் தான்
எவ்வளோ நாள் ஓட்ட சொல்லியிருக்கான்?
தெரியல, நாங்கள் போய் வண்டி விட்டு போயிடுவோம், அவ்வளோ.
ஆ, இது ஓட்டுற ஓட்டுற நல்லா இருக்கா? ஓட்டுறது நல்லா இருக்கா?
உங்களுக்கு எத்தனை நாள் வரும்?
ஆ ஆ.
நாங்கள் விட்டு.
மணிமுத்தாறு அணையில் இருந்து பாசன பருவ சாகுபடிக்காக சபாநாயகர் அப்பாவு தண்ணீர் திறந்து வைத்தார். தொடர் கனமழையால் மணிமுத்தாறு அணை நிரம்பிய நிலையில் அரசின் உத்தரவின்படி மணிமுத்தாறு அணையிலிருந்து பெருங்கால் பாசனத்திற்கு வினாடிக்கு நானூற்று நாற்பத்தைந்து கன அடி நீர் திறக்கப்பட்டது. சுழற்சி முறையில் தண்ணீர் திறக்கப்படும் எனவும் இதன் மூலமாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள இருபத்தி மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் எனவும் அப்பாவு குறிப்பிட்டார். நெல்லை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர் கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் மூன்றாவது நாளாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பாபநாசம் அணையில் இருந்து இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு கன அடியும், மணிமுத்தாறு அணையில் இருந்து ஆயிரத்து ஐநூற்றி இருபது கன அடியும், கருணாநிதி அணையில் இருந்து முன்னூறு கன அடி மற்றும் ராமநதி அணையிலிருந்து நூற்று பதினாறு கன அடி நீரும் வெளியேற்றப்படுகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளது. ஆற்றின் நீர் இரு கரைகளையும் தண்ணீர் தொட்டுச் செல்லும் நிலையில் கரைகளில் எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.